அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். முட்டை கிரேவி செய்ய போகிறோம். முட்டை அவிச்சு நாலு எடுத்து வச்சுருக்குறோம். வெங்காயம் பெரிய பல்லாரி வெங்காயம் நாலு, சின்ன வெங்காயத்தில் நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி ஒன்று, கருவேப்பிலை ரெண்டு, பச்சை மிளகா, மல்லித்தழை. இதில் வந்து கரம் மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரக மிளகாத்தூள், அவ்வளோதான். எல்லா தூளும் இதிலே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சமாக போட்டால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக ஊற்றிக்கிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போதும். வெங்காயம் பல்லாரி பல்லாரி வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிடணும். உப்பு போட்டு சீக்கிரம் வணங்கிடும். கல் உப்பு கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்தது மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு, வாசத்துக்கிட்டே பச்சை மிளகா, கறிவேப்பிலை, தக்காளி ஒரே ஒரு தக்காளி அரைச்சி போட்டால் போதும். உப்பு பழையபடி சொல்கிறேன். மஞ்சத்தூள், சாம்பார் தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரக மிளகா பவுடரு, கரம் மசாலா, ஆறு பவுடர். நம்ம லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் டேஸ்ட் வேறு மாதிரி நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறேன், அதனால் வெந்துடும் வெங்காயம். தண்ணி வரணும். ஒரு ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றினா போதும். இது நல்லா வெந்தது லைட்டாக குழம்பு மாதிரி வரும்போது நம்ம முட்டை போட்டு மல்லித்தூள் மல்லித்தழை போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். முட்டையை கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணாலே போதும். ரசம் சாப்பாட்டுக்கு, சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
அது மாதிரிலாம் மசாலா வந்து முன்னாடி இதை போட்டுக்கலாம். பிரிஞ்சு வந்திருக்குது. இன்னமும் ஒரு கொஞ்சம் தண்ணி வத்துச்சுன்னா நம்ம முட்டையை போட்டு இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சிம்பிளான வேலை தான். வதக்கிச்சு கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு நிமிஷம் ஆனால் முட்டை போட்டுக்கலாம். சார் இந்த பார்த்தீங்களா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டை போட்டுக்கலாம். முட்டையோடு லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுன்னா ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப கொத்தமல்லி தழை மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், அவ்வளோதான். சிம்பிளாக இருந்தாலும் மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு ரசம், சாம்பார், ஒரு பருப்பு சாம்பாருக்கெலாம் நல்லாயிருக்கு. நாங்கள் ஒரு பருப்பு சாம்பார் தான் செஞ்சுருக்கோம். அதுக்கிட்டே முட்டை சாக் பீஸுன்னு சொல்லுவோம் நாங்கள், முட்டை சாப்பீஸுன்னு சொல்லுவோம். பாருங்கள், நல்லா வந்திருக்குது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.